நீங்கள் கூகுளில் இந்த உலகத்தில் வேகமாக வளரும் மதம் எது என்று தேடினால் அங்கே islam தான் முதன்மையாக இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். இன்று இந்த உலகத்தில் இருநூறு கோடிகளுக்கு மேற்பட்ட மக்கள் நாங்கள் முஸ்லிம்கள் என கூறிக்கொள்கிறார்கள். அதே நேரத்தில் மீடியாக்களால் அதிகம் தாக்கப்படும் மதமும் islam தான். அது ஏன்னா இந்த மதம் மட்டும்தான் ஒரு மாஃபியாவை போல இருக்கிறது.
That will kill you.
இது கொஞ்சம் விசித்திரமாக இல்லையா? உலகின் மூலை முடுக்கெல்லாம் மக்கள் islam த்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். சாதாரண மக்கள் மட்டுமல்ல, பிரபலமானவர்களும் பெரும் தொழிலதிபர்களும் அவர்களுடைய சுய சரிதையை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அன்ட்ரூ டேட்டை போல. நான் நம்புகிறேன் islam ஒரு அழகிய மார்க்கம். அதனிடம்தான் நவீன உலகின் பல பிரச்சனைகளுக்கு தீர்வும் இருக்கிறது. முன்னாள் டச் பொலிட்டிஷியன் ஜோரம் வான் கிளவரன். எனவே நான் islam த்துக்கு எதிராக ஒரு புத்தகத்தை எழுத நினைத்தேன். ஆனால் கடைசியில் நானே முஸ்லீம் ஆகிவிட்டேன். எல்ஃபி பெஸ்ட். எந்த இடத்திலும் உணராத ஒரு உணர்வை நான் உண்மையாகவே பள்ளியினுள் உணர்ந்தேன். என்ன ஒரு அழகிய சமூகம், அழகிய எளிமையான மார்க்கம். இந்த பட்டியல் போய்க்கொண்டே இருக்கும். நாம் ஒவ்வொரு வருடமும் முஸ்லிம்களின் எண்ணிக்கை இஸ்லாமிய பெரும்பான்மையே இல்லாத நாடுகளில் அதிகரிப்பதை காண்கின்றோம். எப்படி? இன்று நான் என் சரிதையை சொல்லப் போகிறேன். இதிலிருந்து எப்படி நான் இப்படி மாறினேன் என்று.
Takbir. Allahu Akbar.
ஆமா, நான் islam த்தை ஏற்றுக்கொண்டேன். இப்போ எல்லாவற்றுக்கும் முன்னாடி சென்று முதலில் இருந்து ஆரம்பிப்போம். நான் ஒரு சாதாரண குழந்தையாக, ஒரு சாதாரண குடும்பத்திற்குள், ஒரு சாதாரண வருமானத்தை வாங்கும் பெற்றோர்களால் வளர்க்கப்பட்டேன். அதில் நானும் என் தங்கையும் பெற்றோரும் தான். நான் ஏழு வயதில் இருக்கும்போது எல்லாமே மாறியது. என் பெற்றோர்கள் விவாகரத்து செய்தார்கள். எனவே என் தந்தையை என்னால் அதிகம் பார்க்க முடியவில்லை. இந்த சூழ்நிலையை என் தாயால் சமாளிக்கவே முடியவில்லை, பண ரீதியாகவும் உணர்வு பூர்வமாகவும். ஏழு வயது பையனாக இருந்த எனக்கு இதை பார்க்கவே முடியவில்லை. நான் வளர்ந்த காலகட்டங்களில் நான் ரொம்ப மனக்கஷ்டமான முட்டாள்தனமான தருணங்களை எல்லாம் தாண்ட வேண்டியிருந்தது. நல்ல முடிவுகளை எடுக்கவில்லை, தவறான நபர்களின் பழக்கம், சிறு வயதிலேயே குடி. நான் ஒரு சிறந்த அல்லது ஒரு சாதாரண குழந்தை பருவத்தை கூட வாழவில்லை என்று நீங்கள் கூறலாம். ஆனால் இந்த அனுபவங்கள் தான் என்னை உங்கள் முன்னால் இருக்கும் ஒரு மனிதனாக மாற்ற தேவையாக இருந்தது. ஏன்னா போராட்டங்கள் தான் மனிதனை உருவாக்குறது, அனுபவம் தான் வாழ்க்கை. அதிர்ஷ்டவசமாக என் குடும்பம் அற்புதமானது. எனக்கு சப்போர்ட் செய்கிறார்கள், அக்கறை வைத்திருக்கிறார்கள், எனக்கு அன்பு செலுத்துகிறார்கள். எல்லாவற்றுக்கும் பிறகும் என் தந்தையோடு நெருக்கமாக இருக்கிறேன். அதனால் நான் சொல்கிறேன் அல்ஹம்துலில்லா. அதன் அர்த்தம் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஆனால் இது எப்படி நடந்தது? ஏன் ஒரு வெள்ளையன் அரபிக் பேச வேண்டும், islam த்தை பற்றி பேச வேண்டும்?
ஆமா, நல்ல கேள்விதான். என்னுடைய சிறுவயதில் நான் ஒரு முஸ்லீமாக மாறுவேன் என்று என் கனவில் கூட நினைக்கவில்லை. ஆனால் நான் வந்த பாதையை திரும்பி பார்க்கும்போது எனக்கு புரிகிறது. நான் ஒரு பதினைந்து பதினாறு வயதாக இருக்கும்போது என் உணர்வுகளையும் தவறான அனுபவங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக மோட்டிவேஷனாக மாற்றினேன். நான் என் எதிர்காலத்தை உருவாக்கத் தொடங்கினேன். புத்தகங்களை படித்தேன், போட்காஸ்டுகளை கேட்டேன், ஜிம்முக்கு சென்றேன், அதிகம் அதிகாலையில் எழும்பினேன். நான் சிறு வயதில் பழகிக்கொண்ட தவறான பழக்கங்களின் பின் விளைவுகளை சிந்திக்கத் தொடங்கினேன். என்னால் இந்த பழக்கங்களை மாற்ற முடியாவிட்டால் என் எதிர்காலம் மாறாது. இந்த மாற்றங்கள் நடக்கும்போது என் நண்பர்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருந்தது. சிலர் நான் செய்வதை விசித்திரமாக பார்த்தார்கள். எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. என்னிடம் ஒரு கனவு இருந்தது. நான் படிப்பதிலும் என்னை வளர்த்துக் கொள்வதிலும் கடுமையாக இருந்தேன். என்னுடைய நண்பர்களின் எண்ணிக்கை எவ்வளவுதான் குறைந்த போதிலும் ஒரு சிலர் என்னை விட்டு விலகவே இல்லை. ஒரு தடவை ஒருவர் என்னிடம் கேட்டார், நீங்க கவனிச்சீங்களா, உங்களிடம் எஞ்சியிருக்கும் கிட்டத்தட்ட எல்லா நண்பர்களும் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள், ஏனது? எனவே நான் யோசித்தேன், ஆமா, நீங்க சொல்றது சரிதான், ஏன், என்ன காரணம்? ஆனால் பதிலோ ரொம்ப எளிமையானது. அந்த வயதில் என்னுடைய முஸ்லிம் நண்பர்கள் அவர்கள் மட்டும்தான் குடிப்பதில்லை, பார்ட்டி செய்வதில்லை. ஆனால் ஏனைய ஸ்கூலில் இருந்தவர்கள் அவர்களோடு இருந்த பெண்களை பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் என் நண்பர்களோ பிரபஞ்சத்தை பற்றி பேசுவார்கள், இந்த வாழ்க்கையின் அர்த்தத்தை பற்றி பேசுவார்கள். தங்கள் மார்க்கத்தில் ஊன்றி இருக்கும் முஸ்லிம்கள் தான் நான் பார்த்ததிலேயே டிசிப்ளினான மனிதர்கள். என்னை சுற்றியிருந்த இவர்களை பார்த்ததும் எனக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. மேலும் நான் என்னை ஒரு நாத்திகனாக கருதியதில்லை. நாம் கண்ணால் பார்ப்பதை தாண்டி அதற்கு மேல் ஏதோ ஒன்று இருப்பது போலவே நான் எப்போதும் உணர்ந்தேன். அதாவது சில நேரங்களில் இந்த பிரபஞ்சம் எவ்வளவு பிரம்மாண்டமானது என்று சிந்திக்கும் போது எனக்கு தூக்கமே வராது. சற்று சிந்தனை செய்யுங்கள். நம்மில் அதிகமானோர் சாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வேலை செய்கிறோம், சாப்பிடுகிறோம், தூங்குகிறோம். ஆனால் இவற்றை ஆழமாக சிந்திக்க தொடங்கும் போது நீங்கள் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, நாத்திகரானாலும் சரி, அது பிரம்மாண்டம்தான். இந்த பிரபஞ்சத்தின் அளவு, சமுத்திரங்கள், காடுகள், விலங்கினங்கள், பெரியதாகட்டும் சிறியதாகட்டும், இவையெல்லாம் எப்படி வந்தன? நாம யாரு? நம்முடைய இந்த வாழ்க்கையின் அர்த்தம் தான் என்ன? எனவே என்னை சுற்றி முஸ்லிம் நண்பர்கள் இருந்தாலும் கூட ஆரம்பத்தில் என்னுடைய விருப்பம் இஸ்லாத்தில் இருக்கவில்லை. அவர்களின் நடைமுறை வாழ்க்கையில்தான் இருந்தது. சகோதரத்துவம், அன்பு, மரியாதை இவைகள்தான் என் பார்வையை மாற்றியது. islam எப்படி இதை அவர்களுக்கு கொடுத்தது? அப்போதும் கூட நான் இஸ்லாத்தை ஏற்பேன் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை.
அது ஏன்னா எனக்குள்ளே ஒரு சிந்தனை இருந்தது, இந்த மதங்கள் எல்லாம் பழங்கால கட்டுக்கதைகள், இது எல்லாவற்றையுமே அறிவியல் டிஸ்ப்ரூவ் பண்ணிவிட்டது. ஆனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தோண்ட ஆரம்பித்த போது நான் எவ்வளவு தவறாக நினைத்தேன் என்று புரிந்து கொண்டேன். முதலில் காட் அல்லது அல்லாஹ் சுபானு தாலா என்று முஸ்லிம்களாகிய நாங்கள் கூறுவதைப் போல, இறைவன் என்பவன் யார ஒரு மனிதர் மேகத்திற்கு மேலே இருந்து கொண்டு மந்திரக்கோலை ஆட்டுபவன் அல்ல. அவன் விவரிக்க முடியாத மாபெரும் சக்தி, இந்த பிரபஞ்சத்தை படைத்து பரிபாலிக்கும் பிரம்மாண்டமான ஒரே ஒரு சக்தி. அறிவியல் கூறுகிறது, நான் இப்போ உட்கார்ந்திருக்கும் இந்த சேர் கண்களுக்கே புலப்படாத இயங்கிக் கொண்டிருக்கும் பல கோடிக்கணக்கான அணுக்களால் உருவானது. இது குவாண்டம் மெக்கானிக்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. இதிலுள்ள அணுக்கள் நின்றால் அணுக்கள் நிலையிழந்து போகும். என்னால் இந்த கதிரையில் கூட இருக்க முடியாது. ஆனால் இந்த அணுக்களை தொடர்ச்சியாக இயக்கத்தில் வைத்திருப்பது எது? சிந்தியுங்கள், எது இந்த சக்தி? ஆனால் நான் இந்த தலைப்பிற்குள் ஆழமாக போகப் போவதில்லை. இந்த வீடியோ நான் ஏன் இஸ்லாத்தை ஏற்றேன் என்பது பற்றி தான், உங்களை ஏற்க வைக்க அல்ல. எனவே சுருக்கமாக நான் கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் எனக்கு திருப்தியான பதில்கள் கிடைத்தன. இஸ்லாத்தை தோண்டி தோண்டி ஆராய்ந்த போது என்னிடம் மக்கள் நீங்கள் ஏன் இஸ்லாத்தை ஏற்றீர்கள் என்று கேட்கும் கேள்விக்கு நான் அவர்களுக்கு இரண்டு பதில்களை கூறுகிறேன். ஒன்று, சட்டங்களும் இந்த உலகில் வாழும் வாழ்க்கை முறையும். இரண்டு, மறுமை நாள் ஆஹிரா. இரண்டாவதை முதலில் பார்ப்போம். இந்த வாழ்க்கையே ஒரு சோதனைதான். இதில் வாதிக்க எதுவும் இல்லை. நீங்கள் இந்த உலகத்திலேயே தலை சிறந்த ஸ்போர்ட்ஸ் வீரனாக ஆக நினைத்தாலும் சரி, அல்லது சாதாரண வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தாலும் சரி, எல்லோருமே தவறான அனுபவங்கள், கஷ்டமான உணர்வுகள், விருப்பு வெறுப்புகளுடன் போராட வேண்டும். உங்களுக்கு விருப்பமானவர்கள் உங்களை விட்டுச் செல்வார்கள். இயற்கை அனர்த்தங்கள், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். நாம் எல்லோரும் நிறைவான வாழ்க்கையை தான் ஆசைப்படுகிறோம். ஆனால் பத்தில் ஒருவருக்கு வாழ்க்கையே வெறுத்து போகிறது. தொண்ணூறு வீதமான வயதுக்கு வந்தவர்கள் கடும் மன அழுத்தத்தில் இருக்கிறார்கள். எனவே நீங்கள் என்ன செய்த போதிலும் இந்த வாழ்க்கையில் நூறு வீதம் உங்களால் திருப்தி அடைய முடியாது. ஏன்னா நீங்கள் சோதிக்கப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் இந்த உலகில் ஒரு எழுபது எண்பது வருடம் வாழ முடியுமா? நீங்கள் கண்ணை மூடி திறக்கும் போது காலம் கழிந்திருக்கும். உங்கள் நேரமும் என் நேரமும் குறைந்து கொண்டிருக்கிறது. இந்த வாழ்க்கையில் இதற்கு மேல் எதுவுமே இல்லையா? ஆனால் நான் இருக்கிறது என்று நம்ப விரும்புகிறேன். ஆனால் இந்த வாழ்க்கை ஒரு சோதனை என்றால் ஒரு பாடசாலையில் இருப்பதைப் போல அதற்கு பாசும் இருக்கும், ஃபெயிலும் இருக்கும். இதனால் தான் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் யூதர்களும் அவர்களால் முடிந்தவரை டிசிப்ளினாக இருக்கிறார்கள். அவர்கள் மதத்தோடு ஒன்றி இருக்கிறார்கள். இந்த விடயங்கள் தான் நான் கூறிய முதல் விடயத்திற்கும் கொண்டு செல்கிறது. இந்த உலகில் வாழ தேவைப்படும் சட்டங்களும் வாழ்க்கை முறையும். மதம் ஒரு கையேட்டை தருகிறது. எனக்கு அதுதான் அல் quran. islam ஒரு மனித வாழ்க்கையின் எல்லா பகுதிகளுக்கும் வழிகாட்டியாக இருக்கிறது. குடும்பம், திருமணம், வருமானம், சுகாதாரம் எல்லாமே. இது எனக்கு சந்தோஷத்தை தருகிறது. என் குடும்பம், என் குழந்தைகள் அன்போடும் மத நெறிமுறைகளோடும் பொது நலத்தோடும் வாழ்வார்கள்.
இந்த காலகட்டத்தில் பலவிதமான ஐடியாக்களை நாம் பல மனிதர்களின் தலையில் போட்டு விடுகிறோம். இதனால் குடும்பங்களே குலைந்து போகிறது. விவாகரத்து உச்சத்தை தொட்டுள்ளது. இளைஞர்கள் போதையால் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். வெறும் பதினாலு பதினைந்து வயதிலேயே கற்பை இழக்கிறார்கள். வெறும் வியூஸை அதிகரிக்க அசிங்கமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். குற்றங்களோ அதிகரித்து கொண்டே இருக்கிறது ஒவ்வொரு வருடமும். பணக்காரன் பணக்காரனாக மாறுகிறான், ஏழை இன்னும் ஏழையாகிறான். இந்த மொத்த சிஸ்டமுமே ஒவ்வொருவரும் அவருக்கு எது நல்லதென்று தோன்றுகிறதோ அதை செய்கிறார்கள். சுற்றி இருப்பவர்களை கவனிப்பதில்லை. பல வருடங்களுக்கு முன்னால் எல்லோரும் மதங்களை கடைபிடித்த போது குடும்பத்திற்காகவே வாழ்ந்தார்கள். பெற்றோர்களை மதித்தார்கள். கண்ணியமாக ஆடை அணிந்திருந்தார்கள். கணவன் கஷ்டப்பட்டு வேலை செய்தார், எனவே மனைவி வேலை செய்யாது வீட்டில் குழந்தையை பார்த்து கொண்டார். ஆனால் மொத்த ஒழுக்க விழுமியங்களும் மாறிவிட்டது. நீங்கள் வாழ்க்கை ஒரு சோதனை என்று நம்பும் போது, அதன் அடிப்படையில் தீர்ப்பளிக்கப்படும் போது நீங்கள் நன்மையைத்தான் குறிப்பாக செய்வீர்கள். முன்னுதாரணமாக இருப்பீர்கள். அன்பை பரப்புவீர்கள். மக்களுக்கு உதவுவீர்கள். இதுதான் என் மார்க்கமான islam எனக்கு போதிக்கிறது. நான் மரணிக்கும் போதோ என் செயலை வைத்தே நான் தீர்ப்பளிக்கப்படுவேன். இந்த உலகப் பொருட்களை வைத்தோ, பெண்களை வைத்தோ, வீடுகளை வைத்தோ, பெரிய பிசினஸை வைத்தோ இல்லை. உங்கள் செயல், அன்பு, ஒற்றுமை, நன்மைகள் இவைகள்தான். இதுதான் உங்களிடம் பகிர்ந்து கொண்ட என் சுயசரிதை. முஸ்லீம் அல்லாத சகோதர சகோதரிகள் அல் quran ஐ படித்து ஆராய விரும்பினால் ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் செய்யுங்கள். நம்முடைய இந்த தாவா முயற்சிக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினால் பைமிய கஃபியில் உதவி செய்ய முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாரக்கல்லாஹு லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.